தேர்தல்களில் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதன் பிற்பாடு இந்த அரசாங்கம் ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் வேலையில்லா பட்டதாரிகள் என இரு சாராரையும் ஏமாற்றிவிட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. தேர்தல் காலத்தில் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி வேலையில்லா பட்டதாரிகள் மற்றும் ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஏமாற்றி அவர்களது வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கம் தற்போது அவர்களுக்கு தொழிலை பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கையை கைவிடும் நிலைக்கு வந்துள்ளது. பிரதமர் முன்வைத்த அமைச்சரவை பத்திரத்தின்படி நாட்டில் தற்போது சுமார் 50,000 பட்டதாரி தொழில் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. ஆகவே இவர்களுக்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
මේක ඉතාමත්ම පැහැදිලි, ඉතාමත්ම නිශ්චිතයි. ඒ තමයි හරිණි අමරසූරිය අග්‍රාමාත්‍යවරිය කැබිනට් සටහනක් ඉදිරිපත් කරලා බොහොම පැහැදිලිව කියලා තියෙනවා 52,000ක් තියෙනවා උපාධිය බැරි.
Ayyappa jewellery workshop.
ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் colombo ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் தமக்கு தொழில் வாய்ப்பினை பெற்றுத் தருமாறு கோரி அமைதி வழியிலான போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள்.
මලේ ටොන් ගානට අපිට දුන්න.
හා පුතු තග දැම්මද ආණ්ඩුවට පැලියාවද ජනාධිපති විභාග ගැන පළමු වසරේ රස්සා ටික
මොනවද ටෝක් දෙන්නේ අයවැයෙන්ම දෙනවා කිව්වා.
குறித்த ஆர்ப்பாட்ட இடத்துக்கு விஜயம் செய்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்தார். பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். தற்போதைய அரசாங்கம் தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் 35,000 தொழில் வாய்ப்புகளை எவ்வாறு பெற்றுத் தருவோம் என்பதை விரிவாக விளக்கியிருந்தது. ஆனால் இன்று அவை அனைத்தையும் மறந்துவிட்டு செயற்பட்டு வருகின்றது. இவ்வாறு இந்த ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை நிரந்தரமாக உள்ளிருத்துக் கொள்ளாமல் இருப்பது நியாயமற்ற செயலாகும் என்பதால் பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் பல சந்தர்ப்பங்களில் நான் இது தொடர்பில் பேசியிருக்கிறேன். இவர்களின் உரிமைகளுக்காக நான் தொடர்ந்தும் குரல் கொடுப்பேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இங்கு மேலும் தெரிவித்தார்.